கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிக பெரிய அளவுல வெற்றி கொடுக்கக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இவர்களுக்கு கன்னி ராசியிலிருந்து பதினொன்றாவது ராசி அப்படின்னு சொல்ல போனா கடக ராசின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கடக ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதனால் சூரியன் பதினொன்னுல இருந்தா நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வெற்றியே கிடைக்கும். அதனால நீங்க எந்த ஒரு புது முயற்சி எடுத்தா கூட அதுல கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க தொழில் செய்யற இடத்துல, வேலை செய்யற இடத்துலயோ எல்லா இடத்துலயும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவுகள், நண்பர்கள் எல்லாருமே கிடைப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்னவென்றால், கன்னிராசிக்காரர்கள் அனைவருமே முடிந்தளவு கோயில்களுக்கு, அதாவது அன்னதானத்திற்கு உதவுங்கள். மிகப்பெரிய வெற்றியை தரும் உங்களுக்கு.